இப்போது எல்டிஎல் அப்படின்ற கெட்ட கொலஸ்ட்ரால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க குறிப்பாக வந்து தேங்காய் பாலை நான் வந்து நிறுத்தணுமா, இல்லை தேங்காய் சாப்பிட்றத கம்மி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும், நம்ம உடம்புல வந்து எப்படி கெட்ட கொழுப்பு வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். அதாவது இப்போது தேங்காய் பால் இல்லை தேங்காயை வந்து உடச்சி அப்படியே நம்ம வந்து சில்லாக எடுத்து அந்த பத்தை மாதிரி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு நம்ம அப்படியே பச்சையாக சாப்பிட்றப்ப அந்த தேங்காய் வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை எல்லாமே நீக்கக்கூடிய தன்மை அந்த தேங்காய்க்கு இருக்குங்க. ஏன்னா இயற்கையாக வந்த தேங்காய் நம்ம இயற்கையாக எடுக்கிறப்ப நமக்கு எந்த விதமான உபாதைகளும் உண்டு பண்ண மாட்டாங்க. அதே தேங்காயை பத்தை மாதிரி போட்டு சின்ன சின்ன சில்லாக போட்டு மிக்சியில் போட்டு சுடு தண்ணி ஊற்றி அடித்து அதில் வந்து இனிப்போ இல்லை அப்படியே தேங்காய் பாலை வந்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் சாப்பிட்றீங்க, டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா அதுவுமே உடம்புக்கு வந்து நல்ல கொழுப்பாக தான் போய் சேரும். ரத்தத்தில் கலக்கிறப்பையும் நல்ல கொழுப்பாக தான் போய் சேரும். ஏன்னா இதில் நீங்கள் எந்த விதமான மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்தவே இல்லை, இயற்கையாக அப்படியே வந்ததை அப்படியே தான் சாப்பிட்றீங்க. எப்படி இந்த தேங்காய் வந்து நம்ம உடம்புக்கு கெட்ட கொழுப்பாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேங்காய் பாலை எடுத்து சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா குருமா பண்ணுவாங்க. குருமா பண்ணுறப்ப அது என்ன பண்ணுவீங்க, நம்ம சில்வர் பாத்திரம் இருக்கு இல்லையா, சில்வர் பாத்திரமோ இல்லை வந்து ஒரு இரும்பு சட்டியிலையோ தான் போட்டு அதை வந்து தேங்காய் பால் வந்து குருமா மாற்றுவாங்க. அப்படி தேங்காய் பால் வந்து சூடு பண்ணுறப்ப, இப்போ வானலில் இரும்பு சட்டியிலையோ இல்லை எந்த ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணுறப்ப அந்த தேங்காய் பால் என்னாகும் அப்படின்னா அப்படியே அதாவது எல்டிஎல்லாக மாறிடும். அது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பாக மாறிடும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தில் வந்து நெய் சாப்பிட்றோம் அப்படின்னா அது எப்படி நம்ம உடம்புக்குள்ளே போகிறப்ப கெட்ட கொழுப்பாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெய்யை நீங்கள் சுடு சாதத்தில் ஊற்றியோ இல்லை இட்லி மேலே போட்டு சாப்பிட்றப்ப தடவி சாப்பிட்றப்ப நமக்கு வந்து அது நல்ல கொழுப்பாக தான் இருக்குங்க. இதே தோசை ஊற்றுறோம் இல்லை சப்பாத்தி போடுறோம் அப்படின்னா அந்த தோசை ஊற்றுறப்ப தோசைக்கல்லுலேயே அந்த நெய்யை ஊற்றுறோம் இல்லைங்களா, அப்போ தான் வந்து அது அப்படியே வந்து எல்டிஎல்லாக மாறுறது, கெட்ட கொழுப்புன்ற எல்டிஎல்லாக மாறும். அதே மாதிரி நெய்யை வந்து சப்பாத்தி மேலே போட்டு கல் மேலே சுடுறதுனால நெய் வந்து பார்த்திங்கன்னா எல்டிஎல்லாக மாறும். எப்போவுமே அந்த நெய்யோ இல்லை தேங்காய் பாலோ இல்லை எண்ணெயோ அதோட இயற்கையான அந்த தன்மையை மாற்றாமல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலே அப்போ வந்து அது முழுமையாகவே நமக்கு வந்து நல்ல சத்து தான், நல்ல கொழுப்பாக தான் நம்ம உடம்புல போய் சேரும். அது ஹெச்டிஎல்ல தான் போய் சேருங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போ வந்து ஒரு விஷயத்தை சூடு பண்ணுறோமோ, இப்போ தாளிக்கிறதுக்கு ஊற்றுற எண்ணெய் கூட நமக்கு சூடு பண்ணி பண்ணுறதுனால அதுலேயும் கொஞ்சமாக கெட்ட கொழுப்பு உருவாக தான் செய்யும். முழுக்க முழுக்க இந்த பொருளை வந்து இயற்கையாகவே நம்ம வந்து எடுத்துக்கிற பழகணும்.